ஸ்காட்லாண்டில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட ஆறு வயது சிறுமியின் கனவை அவரது பெற்றோர்கள் நிறைவேற்றியுள்ளனர். ஸ்காட்லாண்டின் போரஸ் பகுதியைச் சேர்ந்தவர் Eileidh patarson. இவருக்கு புற்றுநோய் ஏற்பட்டுள்ளது. தற்போது அவர் தன் வாழ்நாளை எண்ணிக்கொண்டிருக்கிறார். இதனால் அவரது பெற்றோர்கள் ஈலியத் பீட்டர்சனின் திருமண கனவை நிறைவேற்றியுள்ளனர். ஈலியத் பீட்டர்சனுக்கு திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஆசை இருந்துள்ளது. இதனால் அவரது நெருங்கிய நண்பரான ஹாரிசனை நேற்று திருமணம் செய்து வைத்து ஆசையை நிறைவேற்றியுள்ளனர். இவர்களது திருமணம் அங்குள்ள அபர்டீன் பகுதியில் நடந்துள்ளது. இதில் இரு வீட்டார் உட்பட இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வின் போது ஒரு சிலர் உணர்ச்சியை அடக்க முடியாமல் கண்ணீரும் வடித்தனர். இந்த நிகழ்வின் போது மணமகளான Eileidh patarson தனது சகோதரர் கையை பிடித்து திருமணம் நடைபெறும் இடத்திற்கு மகிழ்ச்சியாக நடந்து வந்தார். அப்போது மணமகன் ஹாரிசன் வந்தார். அதன்பின் இருவரும் தங்கள் கைகளை பிடித்துக் கொண்டு உறவினர்கள் மற்றும் குடும்பத்தினர் முன்னிலையில் நடந்து சென்றனர். இதைத் தொடர்ந்து திருமணம் கோலாகலமாக நடந்து முடிந்தது. இது குறித்து ஈலியத் பீட்டர்சனின் தந்தை பெல்லி கூறுகையில், இது ஒரு புதுவிதமான திருமணம்தான். ஆனால் இந்த திருமணத்தின் போது ஒவ்வொரு நிமிடமும் நாங்கள் மகிழ்ச்சியாக இருந்தோம் என்று உணர்ச்சிகரமாக கூறினார். அவரது தாய் கெயில் கூறுகையில், தனது மகள் நியூரோபிளாஸ்டோமா என்ற அரிய வகை புற்றுநோயின் தாக்கத்தால் பெரிதும் சிரமத்திற்கு ஆளாகி வருகிறாள். ஒவ்வொரு நிமிடமும் அவள் அந்த நோயுடன் போராடி வருகிறாள். அவளது மிகப்பெரிய கடைசி ஆசையை நாங்கள் இப்போது நிறைவேற்றிவிட்டோம் என்று கண்ணீர் மல்க கூறியுள்ளார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.